அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்துருக்கான். இந்த வாய்ப்பை இப்போ நம்ம தவற விட்டுட்டோம்னா ரொம்பவுமே சிரமம். என்ன வாய்ப்பு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த காணொலியில சொல்றேன். கொஞ்ச நேரம் செலவிட்டு கேட்க ஆரம்பிங்க. அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கிருபையினால் பல்லாவரம் பம்மல் மூங்கிலேரி அப்படிங்கிற இந்த விலாசத்துல கடந்த சில ஆண்டுகளாக மதரசா ஹிதாயத்துல் உலூம் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பள்ளிவாசல் இயங்கிக்கிட்டு வருது. இந்த பள்ளிவாசல் உருவானதுக்கான ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ரொம்பவுமே சிரமத்தில் இருக்கக்கூடிய, பொருளாதாரத்தில் ரொம்ப பின்னடைவில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்க இருக்கக்கூடிய மொஹல்லா வாசிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து இளைஞர்களால ஈஸியா போயிட்டு வந்துட முடியுது. இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவங்களோட குழந்தைகளை மதரசாக்கு அனுப்பணும்னா தனியா அனுப்புறதுக்கு வந்து சிரமப்படுறாங்க, பயப்படுறாங்க. அதே வயதானவங்க பாத்தீங்கன்னா வந்து மழை நேரத்திலயும் சரி, இல்ல மற்ற நேரங்களையும் சரி நடந்து அவ்வளவு தூரம் போயிட்டு தொழுதுட்டு வரதுக்கும் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதாவது இது மழை பெஞ்சால் இந்த ஏரியாவில் எங்களால் நடக்க முடியாது, போக முடியாது. எல்லாம் அந்த பின்னாடி உள்ள அந்த சாக்கடை தண்ணியெல்லாம் உள்ளே வந்துடும். இங்கேருந்து அவ்வளோ தூரம் தாண்டி எங்களால் போக முடியல.
அதனால கொஞ்சம் கிட்டத்தில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
தீன் மார்க்கம் ஓணும் எங்களுக்கு, அல்லாஹ்வின் நாட்டம் நம்மளுக்கு கிடைக்கணும். அதனால் வந்து இங்கே ஒரு பள்ளிவாசல் அமைஞ்சதுன்னா எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
சிரமம்லாம் நாங்கள் போய் தொழுதுட்டு வரோம். எங்களுக்கு கொஞ்சம்.
ரெண்டாவது வந்து பசங்க மதரசா கிதரசா படிக்கணுன்னாலும் வசதி இருக்குது.
ஸோ இந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா வந்து இந்த மொஹல்லாவாசிகள்லாம் சேர்ந்து இந்த ஏரியாவில் ஒரு சின்னதாக ஒரு பள்ளியை வந்து உருவாக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள ஒரு பள்ளி ரொம்பவுமே வந்து சிறப்பான முறையில் ஆரம்பிச்சு 5 வேளை தொழுகை மட்டும் இல்லாமல் அங்கே மதரசாவும் ஸ்டார்ட் பண்ணி ஏரியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க. 5 வேளை தொழுகை நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாம் கரெக்டாக நடந்துட்டு இருந்தாலும் இந்த பள்ளி இட பற்றாக்குறையினால இன்னொரு பள்ளி தேடிக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால இந்த பள்ளியிலிருந்து நடந்து அப்படியே சும்மா ஒரு நிமிஷம் கூட நடக்கக்கூடிய தூரத்தில் தான் இருக்கு. இந்த புது இடத்தினுடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1846 ஸ்கொயர் ஃபீட் கிடைச்சிருக்கு.
மக்கள்கள் வந்து தொழுகைக்காக, குர்ஆனுடைய விஷயங்களுக்காக, மதரசா பசங்களுடைய விஷயங்களுக்காக இந்த இடத்துல வந்து பள்ளி அவசியம் தேவைப்படுது.
இந்த பள்ளியுடைய சுற்று வட்டாரத்தில் 20 மாணவர்கள் தான் மதரசா ஓதுவதற்காக வேண்டி வராங்க. காரணம் என்னன்னு பார்த்தோன்னு சொன்னால் இடம் குறைவாக இருப்பதின் காரணத்தினால். இப்போ நம்ம இந்த புது இடத்துல போனோம்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த இடம் விசாலமாக இருப்பதின் காரணத்தினால அதிகமான மாணவர்கள் வந்து இந்த மக்த மதரசாக்களில் வந்து படிப்பாங்க.
பள்ளி நிர்வாகம் எங்களுக்கு அந்த இடம் வேணும்னு சொல்லும் போது அவர் 90 லட்ச ரூபாய் கொடுக்கக்கூடிய இடத்த நான் 80 லட்ச ரூபாய்க்கு கொடுக்க தரத்துக்கு ரெடி உங்களுக்கு பள்ளிக்குன்னு சொன்னா, ஆனா எனக்கு சீக்கிரமா பண தேவை இருக்கு. ஸோ அந்த சீக்கிரம் எவ்வளவு அப்படின்னு சொல்லும்போது வெறும் 3 மாசம் காலம் தான் இதற்கான கால அவகாசம் அப்படின்னு சொல்ற மாதிரி பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியால இருக்கக்கூடிய மொஹல்லாவாசிகளுக்கு ஒரு பள்ளிவாசல், இவ்வளவு பெரிய பள்ளிவாசல் வந்துச்சுன்னா பயணிச்சு போய் தொழணுன்ற அவசியம் இருக்காது. இங்கேயே தீனுடைய கல்வி, தீனுடைய செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பாக நடக்கும். இங்க இருக்கக்கூடிய மற்ற மக்களுக்குமே இங்க ஒரு பள்ளி உருவாச்சுன்னா மிகப்பெரிய உதவியா இருக்கும். ஏன்னா இந்த ஏரியால வெள்ளம் அப்படின்னு வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட முழங்காலுக்கு மேல தண்ணி, இடுப்பளவுக்குலாம் ஒரு சில நேரங்கள் தண்ணி வராது. ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் கூட பள்ளிவாசல் அப்படின்ற ஒரு விஷயம் பக்கத்திலே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தொழுகைக்கு மட்டும் இல்லாமல் இது எல்லா விஷயங்களுக்குமே அவங்களுக்கு வந்து உதவியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இங்கே ஏற்படுது. ஸோ இந்த பள்ளி உருவாகிறதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுடைய விலையா இன்னைக்கு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4875 ரூபா அப்படின்னு சொல்லி நிர்ணயிச்சிருக்காங்க இந்த மதிப்பின்படி. இந்த மக்களுக்கு இன்னைக்கு அல்லாஹ் கிட்ட நெருங்கிறதுக்காக ஒரு பள்ளி தேவை இருக்கு. இந்த இடம் வந்துச்சுன்னா பெண்களுக்கான மதரசால இருந்து எல்லா விதமான விஷயங்களும் இங்க வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்காக நீங்க ஒரு சதுர அடி கொடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய இறையில்லத்துக்கு ஈமானோட நீங்க ஒரு ரூபா கொடுத்தாலும் அதற்கான கூலிய நிச்சயமா பெற்றுப்பீங்க. ஸோ அல்லாஹுக்காக, அல்லாஹ்வுடைய இறையில்லத்துக்காக உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகப்படியா வாரி இலைங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உங்களால வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இல்லைன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க நேரில் வந்து கூட நீங்க வந்து இந்த விஷயங்களுக்கு வந்து உங்களுடைய மறுமைக்காக உங்களுடைய இந்த சதக்கத்துல் ஜாரி அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்துக்கும் இந்த பள்ளியில யார் வந்து தொழுதாலும் அதற்கான நன்மை உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அவ்வளோ ஈஸியாக எல்லா நேரங்களும் கிடைச்சிக்கிட்டே இருக்காது. அதுவும் நம்ம காதுக்கு வர்றது ரொம்ப சிரமம். இன்னைக்கு உங்க காதுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அல்லாஹ்வினுடைய பாதையில உங்களுடைய மறுமைக்காக இன்வெஸ்ட் பண்ணிட்டு அடுத்தபடியா இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, உங்க குடும்பத்தினர் அனைவருக்கும் எல்லா குரூப்ஸ்க்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அல்லாஹு தாலா தன்னோட திருமறையில கூறியிருக்கான், அல்லாஹுடைய பாதையில யார் செலவு செய்கிறாங்களோ அவர்களுக்காக வேண்டி அல்லாஹு தாலா இரட்டிப்பாக தரான்னு சொல்லியிருக்கான். இன்னும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் ஒருவர் அல்லாஹுடைய இறை இல்லத்தை கட்டுகின்றார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்காக வேண்டி நாளை மறுமையில் சுவனத்தில் மாளிகை ஒன்றை கட்டுகின்றான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, தங்களால் இயன்ற அளவிற்கு இந்த பள்ளியை கட்டுவதற்காக வேண்டி உதவியை செய்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.